மகாமகம் என்பது தென்னிந்தியாவில், குறிப்பாக kumbakonam த்தில் நடைபெறும் ஒரு மிக முக்கியமான hindu மகா திருவிழா ஆகும். இது ஒவ்வொரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். மகாமகம் திருவிழையின் சிறப்புகள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள kumbakonam நகரம், முக்கியமாக மகாமகம் பூலியங்குளம் என்ற இடத்தில் நடக்கிறது. இருப்பது போலவே ஒன்றில்லாத ஒரு திருவிழா. இந்த விழா கும்ப மேளாவுக்கு இணையானது என்று கருதப்படுகிறது. ஆனால் இது தென்னகத்தில் தான் நடைபெறும். தெய்வங்கள் கூட்டாக வரும் தருணம். இந்த நிகழ்வின் போது பன்னிரண்டு முக்கிய தேவஸ்தானங்களின் மாடக் கடவுள்கள் மகாமகம் பூலியங்குளத்திற்கு வருகை தருகின்றன. நதிகள் ஒன்றாக கூடும் புனித நாள். இந்த மகாமக தினத்தில் கங்கா, யமுனை, சரஸ்வதி உள்ளிட்ட ஒன்பது நதிகளும் இந்த குளத்தில் கலந்து கொள்கின்றன என்பது நம்பிக்கை. அதனால் அந்த நாளில் அந்த குளத்தில் நீராடினால் பாவங்கள் தீரும் என மதிக்கப்படுகிறது. புராணக் கதைகள். பிரமன் ஒரு பொம்மையை நீரால் கழுவும் போது அதன் புனித நீர் இங்குதான் ஓடி வந்தது என்று கூறப்படுகிறது. அதுவே இந்த பூலியங்குளம். பெரும் மக்கள் திரள்வும் போலீஸ் பாதுகாப்பும். இந்த விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்வதால் அரசு மிகுந்த பாதுகாப்புடன் ஏற்பாடுகளை செய்யும். சிறப்பு. மகாமகத்தில் நீராடும் நிகழ்வு மட்டுமல்ல, பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள், வாக்கியங்களும் வேத பாராயணமும் பக்தி இசை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். இது தமிழ்நாட்டின் பழங்கால பாரம்பரியத்தை, நீர் கலாச்சாரத்தை மற்றும் தெய்வ அனுபவத்தை ஒரே இடத்தில் கொடுக்கும்.